என்கிட்ட jaadhagam பார்க்க வர சில பேர் சொல்லுவாங்க, எங்க குடும்பத்துல நிறைய துர்மரணம் நடந்திருக்கு, அகால மரணம் நடந்திருக்கு, எனக்கும் ஏதாவது ஆயிருமோன்னு பயமா இருக்கு, என் உடம்புல நோய் இருக்கு, பயமா இருக்கு, இப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெறுவதற்கு வருகிற ஜனவரி 2ஆம் தேதி margazhi மாதம் மிருகசிரிசம் அன்றைக்கு மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்கிற போது நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அன்றைக்குத்தான் மார்க்கண்டேயரை யமன் பிடிக்க வந்தபோது சிவபெருமான் தன்னுடைய காலால் எட்டி உதைத்து என்றும் 16 என்கிற வரத்தை கொடுத்தார். அந்த மந்திரத்தை நான் சொல்றேன், நீங்க ஜனவரி 2ஆம் தேதி அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஓம் த்ரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உர்வா ருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷிய மாம்ருதாத். நம்பிக்கையோட சொல்லுங்க. பட்டினத்தார் சொல்றார், வினை போகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒளிந்தால் தினை போது அளவும் நில்லாது கண்டாய். நீ அனுபவிக்க வேண்டிய கர்ம வினையை அனுபவிச்சு முடிச்ச அடுத்த நொடி உன் உடம்புல உயிர் இருக்காதுங்கிறார். அதை மீறி நீ நீண்ட ஆயுளோட வாழணும்னா சிவன் பாதம் நினைங்கிறார். ஏன் பாதத்தை நினைக்க சொன்னார் தெரியுமா? அந்த பாதம் தான் யமனை எட்டி உதைத்த பாதம். யமனை எட்டி உதைத்த சிவபெருமானுடைய பாதத்தை மனதிலே நிறுத்தி வருகிற ஜனவரி 2ஆம் தேதி margazhi மிருகசிரிசம் அன்றைக்கு இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள்.